சுதந்திர இந்தியாவிலிருந்து இந்தியா வளர்ச்சி அடைந்த கதை. புதிய இந்தியாவில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோரின் தைரியத்தின் கதை. மேக் இன் இந்தியா முதல் மேக் இன் வேர்ல்ட் வரை KDM இலக்கை அடைய உதவும். இது தகவல் தொடர்பு வளர்ச்சி மற்றும் ஒரு புரட்சியின் பெருமையின் கதை. புதுமை மற்றும் புதிய கண்டுபிடிப்பு மனிதனை உள்ளூரிலிருந்து உலகம் வரை கொண்டு வந்துள்ளது. மனிதர்களின் முன்னோக்கி சிந்தனை மற்றும் படைப்பு ஆற்றல் காரணமாகவே இது இப்போது சாத்தியமாகியுள்ளது. டிஜிட்டல் சாதனங்கள் நம் வாழ்க்கையை எளிமையாகவும் வேகமாகவும் ஆக்கியுள்ளன. இது இந்தியாவின் சமூக பொருளாதார வளர்ச்சியின் தூணாகவும் உள்ளது. சிலர் மொபைல் போனை கவன சிதறல் சாதனம் என்று நம்புகிறார்கள். ஆனால் நீங்கள் அதை தொடர்ந்து பயன்படுத்தினால் அது வளர்ச்சிக்கான சாதனம். ஆம், மொபைல் போன் ஒரு வளர்ச்சி சாதனம். மொபைல் ஒரு டிஜிட்டல் புரட்சியின் சக்கரம்.
இந்தியா ஐந்து டிரில்லியன் பொருளாதாரமாக மாறப்போகிறது. அதன் அடித்தளம் டிஜிட்டல் பொருளாதாரம் மட்டுமே. இங்கு ஒரு சிறிய கிராமத்திலிருந்து இந்திய நாடு முழுவதும் மொபைல் போன்கள் மூலம் உலகம் முழுவதும் யூபிஐ பண பரிவர்த்தனையை நம்மால் செய்ய முடியும்.
இன்றைய ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட உலகில் டிஜிட்டல் பொருளாதாரம் நாம் வாழும் மற்றும் வணிகம் செய்யும் விதத்தில் புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது. மொபைல் நமது பொருளாதாரத்தின் வேகத்தை அதிகரிக்கிறது மற்றும் இப்போதெல்லாம் நாம் ஆன்லைனில் தான் அனைத்தையும் செய்கிறோம். ஷாப்பிங், வங்கி, டிக்கெட் முன்பதிவு, பணம் செலுத்துதல் மற்றும் பல. மொபைல் என்பது இந்தியாவில் வளர்ந்து வரும் பொருளாதாரத்தின் சார்ஜராக இருக்கும் ஒரு வளர்ச்சி சாதனம். சக்தி வாய்ந்த முறையில் மொபைலை சார்ஜ் செய்யும் கருவி இந்தியாவில் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதுதான் மேட் இன் India, KDM இந்தியாவின் சார்ஜர். ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்க உலகத்தை இணைக்கும் சார்ஜர். இந்த சார்ஜர் நல்ல எதிர்காலத்தை அன்லாக் செய்யும். மொபைல் எதுவாக இருந்தாலும் சார்ஜர் ஒன்றுதான். இது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. இது நம் மொபைலை பாதுகாப்பாகவும் வேகமாகவும் சார்ஜ் செய்கிறது.
KDM மொபைல் சார்ஜர் உங்கள் மொபைலுக்கு சார்ஜ் செய்யப்படும் சார்ஜர் மட்டும் அல்ல, அது இந்தியாவின் பொருளாதாரத்தின் சார்ஜரும் கூட. இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் KDM பங்குதாரர் என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். KDM chargers இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது மட்டுமல்ல, இந்தியாவில் வடிவமைக்கப்பட்டதும் கூட. இது இந்திய தட்பவெட்ப நிலையை மனதில் கொண்டு மட்டுமே வடிவமைக்கப்பட்டுள்ளது.
KDM charger சிறந்த தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ளது.
தயாரிப்பு மேம்பாடு மற்றும் ஆராய்ச்சி குழு சார்ஜருக்காக ஒரு தனித்துவமான தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளது. இதை சொல்வதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். அது kinetic dynamic mobile charging testing technology, அதாவது K D M T.
இது அதிக வெப்பம், அதிக சார்ஜ் மற்றும் மின்னழுத்த ஏற்ற இறக்கம் போன்றவற்றால் சேதமடையாமல் உங்கள் மொபைல் போனை பாதுகாக்கிறது. மொபைல் தகவல் தொடர்புக்கு மட்டுமின்றி இந்திய பொருளாதாரத்தை வேகமாக முன்னேற்றக்கூடிய பொருளாதார வளர்ச்சிக்கான வழிமுறையாகும். மொபைல் எப்போதும் உதவியாக இருந்துள்ளது. K D M சார்ஜரின் சிறப்புகள்: ஃபாஸ்ட் சார்ஜிங், ஒரு நொடியில் முழு சார்ஜ். ஸ்மார்ட் சார்ஜிங், ஒவ்வொரு கட்டத்திலும் பாதுகாப்பு உத்தரவாதம். காம்பேக்ட் டிசைன், பாக்கெட்டில் ஃபிட், சார்ஜிங்ல it.
கேடிஎம்மின் விஷன் தயாரிப்பு வரம்பு மற்றும் இந்தியாவில் தயாரிக்கப்படும் கேடிஎம்மின் தரமான சார்ஜர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்றடைய வேண்டியது கட்டாயம் மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்க வேண்டும்.
பெண்களின் பொருளாதார சுதந்திரத்திற்கு K D M துணையாக இருக்க வேண்டும் என்பது எங்களது தீர்மானம்.
எதிர்காலத்தில் கேடிஎம்மின் அனைத்து தயாரிப்புகளையும் தயாரித்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் நம் இந்தியாவில் K D M பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு மையத்தின் கீழ் ஐம்பதாயிரம் பெண்களுக்கு வேலை வழங்குவதே எங்களது நோக்கம்.
ஒவ்வொரு கடையிலும் K D M, ஒவ்வொரு வீட்டிலும் K D M, இதுவே எங்கள் பார்வை. வளர்ந்த இந்தியாவின் கனவு நனவாகும். ஏனென்றால் இனி ஒவ்வொரு வீட்டிலும் இந்தியா சார்ஜர். K D M இந்தியாவின் சார்ஜர்.